ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு வெயிட் லாஸுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பாயசம் வச்சுருக்கோம். அது என்ன பாயசம்னு பார்த்தீங்கன்னா, தாமரை விதை வச்சு மக்கானான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது அதில் நம்ம இன்றைக்கி பாயசம் செஞ்சுருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பராக வந்திருக்கு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மக்கானாவை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துங்க. தொடர்ந்து ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். சூப்பரான பாயசம் ரெடி. வாங்க அது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ஐட்டம் செய்ய போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை மக்கானான்னு சொல்லுவாங்கள்ல, அது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வே இது வந்து நார்மலாக நம்ம சாதாரணமாக இதை வந்து ஃப்ரை மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி நம்ம இதில் பாயசம் செய்ய போகிறோம். பாயசம் செஞ்சு கொடுக்குறப்ப யார் யாராக இருந்தாலுமே இது இதில் செஞ்சோங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் பாயசமாக செஞ்சு கொடுத்தோம்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம வந்து இதில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு ஏதாவது, அதாவது வெறும் இதாக அதை சாப்பிடாம பாயசம், சாட் ஐட்டம், ஃப்ரை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றப்ப நம்மளுக்கும் ஒரு இதாக தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்றா சாப்பிட்றப்ப வெயிட் லாஸுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை செய்ய ஆரம்பிப்போம். வாங்க எப்படி செய்யலான்னு. ஃபஸ்ட்டு ஒரு சட்டி வச்சுக்கலாம். இந்த மக்கானாவை வந்து தாமரை விதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்துக்குவோம். ஏன்னா அந்த விதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பொரியெல்லாம் இதாக இருக்கும் பாருங்கள், சவுத்து போனால் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பாப்கார்ன்லாம் இருக்கும் பாருங்கள், அமுக்கரா தெரியுதா உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா கிறிஸ்பியாக ஆக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் நெய் போட்டு, நெய் இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் எண்ணெய் எது வேணாலும் போட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பாயசங்கிறதுனால இப்போ நெய் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கிறேன் நான். இந்த நெய்யில் வந்து ஃபஸ்ட்டு இந்த நம்ம நார்மலாக பாயசம்னா அதுக்கு வந்து முந்திரி பருப்பெல்லாம் வறுப்போம்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போடுறேன். அதெல்லாம் உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இதிலேயே கொஞ்சமாக திராட்சையும் சாரப்பருப்பு இருக்குது பாருங்கள், அதுவும் போட்டுக்கிறேன். அதனால தான் நான் முந்திரி கம்மியாக போட்டேன். இந்த சாரப்பருப்பு போடுறப்ப அது முந்திரி பருப்பு மாதிரியே இருக்கும். இதையும் இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இது உங்கள் விருப்பம்தான், போட்டாலும் போடலாம், போடலைனாலும் ஒன்றும் இது கிடையாது. கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால, வாயில் கடிப்பட்டு சாப்பிட்றப்ப நல்லா இருக்குங்கிறதுனால தான் இது போடுறோம். நம்ம நார்மலாக பாயசம்னா போடுவோம்ல, அந்த மாதிரி போடுறோம் இது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. திரும்ப அதுலேயே கொஞ்சமாக நெய் போட்டுக்கிட்டு அந்த நெய் சூடானோன்னே இது எடுத்து வச்சுருக்க மக்கானாவை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கருக விட்டுறாமல் இந்த கோல்டு கலர் வந்து அதை அமுக்குனா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளோ நெய்யோ எண்ணெய் எது ஊற்றுனீங்கன்னாலும் அவ்வளவையும் உறிஞ்சிக்கும். பாருங்கள், ஒன்று கூட இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு கலர் மாறிடாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது சிம்லேயே வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இப்போ இதையும் எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா அந்த சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு இதை வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இதை எடுத்து வச்சாச்சு. நம்ம ஃபுல்லாக அந்த பாருங்கள் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் திரும்ப லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் நெய் விட்டுக்கிறேன். ஒரு ட்ராப் தான் விடுறேன் பாருங்கள், அதுக்கு மேலே விடலை நான். இது ஏன்னா நம்ம இதில் ஒரு டேஸ்ட்டுக்காக என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக சும்மா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பாருங்கள், கொஞ்சமாக இந்த பாயச சேமியா இருக்குல்ல, அதை இது வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், போடணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் நம்ம அந்த பாயசம் சாப்பிட்றப்ப இதெல்லாம் கொஞ்சம் வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியாமல் நம்ம அந்த வெறும் தாமரை விதை மட்டும் கடிச்சு சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிற சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றப்ப இது பண்ணுவாங்கங்கிறதுனால ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நெய்யில் நம்ம மொத்தத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு தான் நெய் விட்டுருக்கோம். மூணு தடவை விட்டதுனால நிறைய விட்ட மாதிரி தெரியும். ஆனால் மொத்தத்துக்கு நம்ம அரை ஸ்பூனுக்கு தான் விட்டுருக்கோம். இப்போ இதை நல்லா இதில் வறுத்தரலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை நான் வறுக்காத சேமியாங்கிறதுனால ஒரு ட்ராப் மட்டும் நெய் விட்டு வறுத்தேன். உங்களது வறுத்த சேமியாவாகவே இருந்துச்சுன்னா வெறும் சட்டியிலேயே நீங்கள் சூடு காமிச்சிட்டு அப்படியே அடுத்தது செய்ய வேண்டியதான். இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போ இது பாலும் தண்ணியுமா கலந்து தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக தண்ணி கலக்காத பாலாக வைக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதில் இது நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு டம்ளர் பாலுக்கு ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். இந்த மக்கானாவை வந்து நீங்கள் அந்த பாயசத்தில் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சப்போஸ் இல்லை முழுசு முழுசாக இருந்தால் ரொம்ப வேகிறதுக்கு லேட்டாகும்னு நினச்சிங்கன்னா இது நம்ம வறுத்ததுனால நல்லா மொறுமொறுன்னு இருக்கு பாருங்கள். நான் முன்னாடி அமுக்கி காமிச்சப்போ எப்படி இருந்துச்சு சவுக்கு சவுக்குன்னு, இப்போ உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு மொறுமொறுன்னு பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கையில் எல்லாத்தையும் உடச்சி விட்டு கூட நீங்கள் போடலாம். இல்லை மிக்சியில் ஒரு ஓட்டு விட்டு பவுட்ரு மாதிரியும் போடலாம். எப்படி உங்கள் விருப்பமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக உடச்சும் போடலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். முழுசாக போடுறதுனாலும் போடுங்க, இல்லை உடச்சி மிக்சியில் போட்டு எப்படி வேணாலும் போடுங்க. இப்போ நான் லைட்டாக இதை உடச்சி விட்டுக்க போகிறேன்.
இந்த மாதிரி கையிலேயே உடஞ்சிரும். இந்த பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால இப்படி உடஞ்சிரும். இந்த மாதிரி போடுறப்ப குட்டி குட்டியாக இருக்கும், வாயில் மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே கையாலேயே உடச்சி எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி போடுறப்ப கொஞ்சம் குழ குழப்பும் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அந்த நுணுக்கி வச்சுருக்க மக்கானாவை போட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா இதை கலந்து விட்டுட்டு, பால் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா பால் ஊற்றிக்கிங்க. நீங்கள் நம்ம நார்மலாக பாயசம் செஞ்சு அதுக்கப்புறம் இறுகி போகும், அப்புறம் பால் ஊற்றிக்குவோம். அந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடியே பால் வேணும்னா அந்த பாருங்கள் ஓரம்லாம் அந்த பாலில் வந்து வர ஆடையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து எடுத்து இதில் விட்டுக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம நான் இன்றைக்கி ஜீனி போட போகிறேன். நீங்கள் ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ எது உங்கள் விருப்பமோ அது உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடச்சிட்டு போடுறப்ப ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும், முழுசாக போடுறப்ப கொஞ்சம் லேட்டாகும். இப்போ இதுக்கு தகுந்த ஜீனி போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த அளவுக்கு ஜீனி போட்டு கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மக்கானா அந்த பாலில் வேகிறதுக்காக கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா வெந்துட்டுருக்கு. ஸ்வீட்னால் எப்பொழுதும் லைட்டாக உப்பு போட்டோம் அப்படின்னா ஒரு பிஞ்சுக்கு அந்த ஸ்வீட்டை இன்னும் எடுத்து காட்டும். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் ஆகிட்டு இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இதில் கொதிக்கட்டும். அவ்வளோதான். இது நல்லா ஜீனியும் கரைஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக அந்த மக்கானாவும் வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு அவ்வளோதான், சூப்பரான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்பொழுதும் ஒரே மாதிரி பாயசம் செய்யாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு விதமாக செஞ்சோம் அப்படின்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தாமரை விதத்தில் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செஞ்சு சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் ஒவ்வொன்றும் மாறுறப்ப நம்மளுக்கு அலுப்பாக இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.